வணக்கங்க. இன்றைக்கி நம்ம kootukudumbam samayalஇல் வந்து மொச்சை வச்சு தான் வந்து ஒரு கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோங்க. மொச்சை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருவாடெல்லாம் போட்டு ஒரு கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோங்க. வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மொச்சை கருவாட்டு குழம்பு செய்யறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கோல்டு வின்னர் ஊற்றிக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க, வெந்தயம் வச்சுருக்கோம் பாருங்கள், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பொடியாக நறுக்குன பூண்டு போட்டுக்கலாங்க, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து போட்டுக்கலாங்க, தக்காளி பழம் வந்து ஒன்று போட்டுக்கலாங்க, உப்பு. மொச்சை பாருங்கள், குட்டி குட்டி மொச்சை. இது வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த மொச்சையும் போட்டுக்கலாம். இது வந்து வேக வைக்க வேண்டியதில்லை, நாம் இதிலே வந்து வெந்துடும். நம்மளுக்கு பிஞ்சு இறக்குறதுங்க. இது வந்து அது அப்படியே கத்திரிக்காய் பாருங்கள், இந்த சைஸ்க்கு வந்து அரிஞ்சு தண்ணிக்குள்ளே போட்டிருந்தேன். இப்போ வந்து இதையும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பாருங்கள், இதையும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாப்பொடிங்க, இதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. மூடி வைக்கலாம் ஒரு 5 நிமிஷம். தட்டத்தை எடுத்து பார்த்துக்கலாங்க. பாருங்க, நல்லா வெந்துட்டு இருக்குது. அது 2 முருங்கைக்காய் போட்டுக்கலாம். அதுலேயே கொடப்புளிங்க, இது வந்து நான் ஊற வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். இந்த தேங்காயும் சோம்பு அரைச்சி எடுத்துக்கலாங்க. தட்டத்தை எடுத்து பார்த்துக்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து காயெல்லாம் வெந்துட்டு இருக்குது பாருங்க. கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி கருவாடு போட்டுக்கலாங்க. சோம்பு தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். வீட்டில் அரைச்ச சாம்பார் தூளுங்க, இது வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் தட்டம் போட்டு மூடி வைக்கலாங்க. உப்பு ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கிறோம், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. மூடி வைக்கலாம். தட்டம் எடுத்து பார்த்துக்கலாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. மொச்சை நெத்திலி கருவாட்டு குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. மல்லித்தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படிக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நன்றிங்க.